வணக்கம். ஓம் மகா செல்வ கணபதி பகவே சரணம். லட்சுமி கணபதியின் அருளால் கன்னிராசினியர்களுக்கு கிரகங்கள் மூலம் சுதந்திரம் கிடைக்கட்டும். ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து இந்தியா வந்து நம்முடைய தாய்நாடு இந்தியா சுதந்திரம் பெற்றது. கன்னிராசினியர்கள் கிரகங்களால் பாதிக்கப்பட்டு பலவிதமான கொடுமைகளை அனுபவித்து வருகிறார்கள். நூற்றுக்கு எழுபது சதவீதம் பேர்கள் கஷ்டப்படுகிறார்கள். எல்லா விதத்திலும் கஷ்டம். அந்த கஷ்டங்கள் நீங்கி நல்லா இருக்கவங்களுக்கு உங்களுக்கெல்லாம் இன்னும் சிறப்பாக உங்கள் வாழ்க்கை அமைய இறைவனை வேண்டுகிறேன். வாழ்த்துக்கள். பதிவுக்குள் செல்வோம். ஆடி மாதம் இருபத்தெட்டாம் தேதி அனுஷ நட்சத்திரம், சனி பகவானோட நட்சத்திரம். என்று சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி இந்த நட்சத்திரம் அன்று வழிபட்டால் உடல்நலம் சரியில்லாதவர்கள் உடல்நலம் மெல்ல மெல்ல குணமாகுவார்கள். ஆயுள்காரகன் சனீஸ்வர பகவான், நீதிமான் தர்மராஜா, கர்ம வினைகளுக்கு ஏற்றாற்போல் ஒருவர் வாழ்க்கையை ஏற்றம் இறக்கம், சந்தோஷம், மகிழ்ச்சி, துன்பம் அனைத்தையும் கொடுக்கும் ஒரு தர்மராஜா. அந்த பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. சனி தோஷங்கள் நீங்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் எட்டாம் இடத்தில் பன்னிரெண்டாம் இடத்தில் போன்ற ஸ்தானங்களில் மறைந்திருந்தால், மறைவு ஸ்தானங்களில் சனி பகவான் இருந்தால் நிச்சயம் சனீஸ்வர பகவானை வழிபடுவது. அனுச நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. இன்று மேச ராசிக்கு சந்திராஷ்டமம், அதாவது கன்னி ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான். உங்கள் இல்லங்களில் மேசராசியினர் இருந்தால் அவர்களிடம் வாய் கொடுக்காதீர்கள், வாக்குவாதங்களை செய்யாதீர்கள். ஒரு பிரச்சனையை பற்றி, ஒரு நிகழ்ச்சியை பற்றி எந்த எந்தவித விவாதங்களையும் செய்யாதீர்கள். மாறாக அவர்களிடம் அன்பு காட்டுங்கள். மேசராசினர் பிள்ளைகளாக இருந்தாலும் மகன்கள் மகள்களாக இருந்தாலும் கோபப்பட்டு விடாதீர்கள். அவர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் நிம்மதியை கெடுத்துவிடும். அதனால் தயவு செய்து மேசராசிக்காரர்கள் நண்பர்களாக இருந்தாலும் சரி, எந்த எந்த அதாவது உங்களை சுற்றி எந்த ரூபத்தில் இருந்தாலும் சரி, அவர்களிடம் இருந்து கொஞ்சம் தள்ளி இருப்பது நல்லது. அவர்களுக்கு முடிந்தவரை விநாயகர் பெருமான், உங்கள் பிள்ளைகள், உங்கள் மனைவி, கணவன் அப்படியாக இருந்தால் அவர்களை கூட்டின்னு போய் பிள்ளையாருக்கு ஒரு அர்ச்சனை, காலபைரவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். கன்னிராசினியர்களுக்கு தற்போதைய கிரகநிலைகள் இன்று அமிர்த யோகம், அமிர்த யோகம் நவமி திதி கால பைரவரை கால பைரவர் பெருமானை வழிபட்டால் கிரகதோஷங்கள் நீங்கும். ஒன்பது கிரகங்களை இயக்கக்கூடிய பகவான் சிவபெருமானின் மறு அம்சம். அந்த பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. அடுத்து இல்லாத ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது மூலமாக கிரகதோஷங்கள் நீங்கும். இப்போ கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் கேது, கன்னி ராசியில் ஏறக்குறைய அதாவது கன்னிராசி வந்து அந்த எல்லா கிரகங்களிலும் அதாவது சிக்கிக்கொண்டு அவர்கள் வாழ்க்கையில் பலவிதமான போராட்டங்கள், கடன் தொல்லைகள் நிறைய, உறவுகள் மூலம் ஒரு சிலருக்கு ஆதரவு, பெரும்பான்மையோருக்கு உறவுகள் மூலம் மன சிக்கல்கள், பண சிக்கல்கள், இன்னொருவருக்கு வேலை வாய்ப்பே கிடைக்கவில்லை. இது போன்ற சூழலில்தான் கன்னிராசி ஒரு அடிமைத்தனமான, மனதிற்குள்ளேயே அடிமைத்தனம். அதாவது வெளியாளுங்கிட்ட கௌரவமாகவும், கன்னிராசிகளோட தோற்றம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொலிவாக இருப்பாங்க, நல்ல அறிவாளியாக இருப்பாங்க, நாணயத்தை காப்பாற்ற போராடுவாங்க. அடுத்து ஒருத்தர் பிடிக்கலன்னா சண்டை போடுவாங்க, கோவப்படுவாங்க, ஆனால் அதோடு அதை மறந்துடுவாங்க. அதன் பிறகு வஞ்சம் வைக்க மாட்டாங்க. வஞ்சம் இதுவரை உங்களை சுற்றி விஷமத்தனமான நிகழ்ச்சிகள், எல்லாவற்றுக்கும் மேலே பணம் பற்றாக்குறை, அதுதான் உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய மிகப்பெரிய பாதிப்பு. பணம் இல்லாதனால உங்களுடைய உங்களுடைய கேரக்டரையே தப்பாக பேசக்கூடிய சுற்றி இருப்பவர்கள். ஓ இன்னும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா ஏதோ கடவுள் புண்ணியத்தில் அப்படி இப்படின்னு முயற்சி பண்ணி விடாமுயற்சியோடு ஏதோ ஒன்று செஞ்சு மேலே வரீங்கன்னா அதுக்கும் இடைஞ்சல் செய்யக்கூடிய மனிதர்கள் கூட்டம் உங்களை சுற்றி இருந்தது. என்னைக்கு நமக்கு விடுதலை கிடைக்கும்? நம்ம இத்தனை சுமைகளை மேலே வச்சுன்னு இருக்குமே, இதில் ஏதாவது மாற்றம் வருமா? அந்தந்த வயதிற்கேற்றாற்போல் பிரச்சனை. ஒரு சிறு வயதுக்கு சிறு வயது ஒரு பதினாறு பதினெட்டு வயசில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்கூல் படிக்கிற வயசு பன்னெண்டு வயசு பத்து வயசுனா படிப்பு மூலமாக ஒரு சில சிக்கல்கள், அவர்களுக்கு அது போன்ற வேதனைகள். குழந்தைகளாக இருந்தால் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், அப்பா அம்மா வருத்தப்படுவாங்க, எனக்கு இந்த கன்னிராசி குழந்தை, இந்த குழந்தைக்கு வந்து இந்த டாக்டர் இந்த ப்ராப்ளம் இது அந்த ப்ராப்ளம் இதுன்னு மருத்துவ செலவுகள், தொடர்ச்சியாக மருத்துவ செலவுகள் அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த காதல் செய்கிறவங்களுக்கு அவங்களுடைய அந்த காதல் வாழ்க்கையில் சில சிக்கல்கள். இன்னொன்று திருமண வாழ்க்கை, திருமணம் செய்தவர்கள், அதாவது திருமணம் செய்வதற்கு முன்பு காதலித்தவர்கள் உயிரோடு, நீ இல்லைன்னா நான் உயிரே இருக்க மாட்டேன், என் உயிர் உனக்கு தான் அப்படிலாம் சொன்னவங்க உன்னை பார்க்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கிரகங்கள், சில கிரகங்கள் மனிதர்களை மாற்றி அமைக்கும். ஒவ்வொரு கிரகங்களும் தன்னுடைய சக்தியை உங்கள் ராசியின் மீது உங்கள் மீது பதிக்கும். ராசி மூலமாக உங்கள் மீது அதனுடைய சக்தியை செலுத்தும். அந்த சமயத்தில் உங்கள் வாழ்க்கையில் பல பல மாற்றங்கள், உங்கள் எண்ணங்களில் பல பல மாற்றங்கள், நீங்கள் செய்கிற கரெக்டாக போயிருந்த பாதை கூட அப்படி நகரக்கூடிய வாய்ப்பு, அந்த அந்த அவமானப்படுத்தக்கூடிய அவமானத்தை அவமானப்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் சில விஷயங்கள்லாம் நடக்கும். இதெல்லாம் கிரகங்கள் செய்யும். நல்லா பழகியிருந்தவங்க எதிரியாவாங்க. நீங்கள் யாரை தூக்கி வச்சு இவங்க தான் எங்கள் சொந்தக்காரர்லேயும் இவங்க தான் உயர்ந்தவங்க அப்படின்னு ஒரு பெருமையாக சொல்லும் பார்த்தீங்கன்னா, அவங்க தான் கண்ணுக்கு தெரியாம கண்ணுக்கு கண்ணுக்கு தெரியாமல் முதுகில் குத்துவாங்க, துரோகம் செய் செஞ்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த கன்னிராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக சுதந்திரம் இல்லாமல் அவங்களுக்கு வந்து ப்ரைவசியே இல்லாமல் சில பேர்கள் மனக்குமுறோடு குமுறலோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வயதான ஒரு ஐம்பது அறுபது வயசு பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தன் பிள்ளைகள் வாழ்க்கையில் பிள்ளைகள் சந்தோஷமாக வாழவில்லையே, என் என் கூட என்னுடைய மகனும் மருமகளும் வாழலையே, மா மருமகளும் மருமகனும் இல்லையே, அல்லது ரொம்ப தூரம் பணம் பணத்திற்காக ரொம்ப தூரம் போய் கஷ்டப்பட்டு அந்த மாதம் மாதம் அந்த பணத்தை சேர்த்து அனுப்புகிறேன், ஆனால் எனக்கு உடம்பு சரியில்லை, வாழ்க்கையில் போராடி கொண்டிருக்கிறேன், இப்படி பலவிதமான சிக்கல்கள் கன்னிராசிக்கு சொல்லிகிட்டே போகலாம். நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன் கன்னிராசிக்கு. கன்னிராசி நேயர்கள் கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக தொடர்ச்சியாக என்கிட்ட ஜாதகம் அதிகமாக பார்க்க வந்தவங்க கன்னிராசிக்காரங்க, தனுசு ராசிக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க, கும்பம், மகரம், இவங்க தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஆனால் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அவங்க தான் அதிகம் பாதி பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போது உங்கள் ராசியில் லக்னம் இருந்தால் பிள்ளைகள் மீது அதிக அன்பு பாசம் வைத்திருப்பீர்கள். அந்த பிள்ளைகள் அழகாக பிறப்பார்கள் லக்னம் இருந்தால். அது தன்னுடைய பார்வை குரு லக்னத்திலிருந்து குரு லக்ன குரு ஐந்தாம் பார்வையாக புத்திரஸ்தானத்தின் மீது பதிவதால் பிள்ளைகள் மூலம் சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்கள் உங்களை உங்கள் பிள்ளைகளை பாராட்டும் பொழுது உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். அடுத்து லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம். மனைவியை நேசிக்கக்கூடியவர்கள், கணவனை நேசிக்கக்கூடியவர்கள். அந்த கணவனை நேசிக்கும் பொழுதுதான், மனைவியை நேசிக்கும் பொழுதுதான் சில ஏமாற்றங்கள். நம்ம எந்த அளவுக்கு அன்பை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அன்பை அவங்க திருப்பி கொடுக்காம நம்மளை வந்து அந்த அன்பை வேற இடத்துல காட்டுவாங்க. சில தவறான தொடர்புகள் ஒரு சிலருக்கு ஏற்பட்டு அதன் மூலமாக மனக்கசப்புகள். ஒவ்வொரு திசை நடக்கும். இது முதலில் இந்த கிரகங்கள் இருக்கும் ஸ்தானத்தில் எந்தெந்த பாவத்தில் எந்தெந்த கிரகங்கள் இருக்குதுன்னு சொல்லிடுறேன். கன்னிராசிக்கு லக்னத்தில் கேது, மூன்றாம் இடத்தில் சந்திரன், அடுத்து ஆறாம் இடத்தில் சனி. ஆறாம் இடத்தில் சனி யோக சனி. யோக சனி இன்னும் ஒன்றும் செய்யவில்லை என்று பல பேருடைய கேள்வி. அடுத்து ஏழாம் இடத்தில் ராகு, வாழ்க்கை துணை, லைஃப் பார்ட்னரு, அடுத்து பிஸ்னஸ் பார்ட்னர். அந்த இடத்துல பாம்பு உட்காந்துன்னு இருக்கு. சில இடங்கள்ல கொட்டிகிட்டே இருக்கு. குனிஞ்சினே போனால் கூட, ஒதுங்கி ஒதுங்கி போனால் கூட தேடி தேடி வந்து கொட்டுது. அது சுற்றி இருக்கவங்க வேலை செய்யும் இடத்தில் ஒரு மேலதிகாரிகள் மூலமாக டார்ச்சர், அல்லது வசதி படைத்த உறவுகள் மூலமாக டார்ச்சர், அல்லது நிலம் வீடு வாசல் இது வழக்குகள். அடுத்து சொல்லப்போனால் நம்ம இந்த கணவன் மனைவி உறவில் சிக்கல் வழக்குகள், டைவர்ஸ், இது போன்ற பிரச்சனைகள் தொடர்ந்து. ஏழாம் இடத்திலும் லக்னத்திலும் இரு பாம்பு, ரெண்டு பக்கம் பாம்பு லாக் பண்ணிக்கிட்டு கன்னிரா கன்னிராசினர்களை கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து என்ன தப்பிக்க வழி, இதை எப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது நம்ம உடலிருந்து நம்ம ஆத்மா வெளியே வந்து நாம் எந்த நிலையில நாம் இருக்கோம், என்ன தப்பு செஞ்சோம், இப்படி நம்ம கஷ்டப்படுறோம், எதை நம்ம செஞ்சிருக்காம இருந்தால் நமக்கு இந்த நிலை வந்திருக்காது, இனி நாம் என்ன செஞ்சால் இந்த நிலையை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி ஆகி நம்ம மேலே போ மேலே அதாவது உச்சமான நிலைக்கு போகலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் யோசித்து, நீங்கள் உங்கள்கிட்ட யாராவது ஒரு கஷ்டம், குடும்ப பிரச்சனைகள் வந்து உங்கள்கிட்ட ஆலோசனை கேட்கும்போது நீங்கள் அவங்களுக்கு பதில் சொல்லுவீங்க, அவங்களுக்கு பதில் சொல்லுவீங்க, ஈஸியாக சொல்லிடுவீங்க. ஏன்னா அடுத்தவங்க கஷ்டத்தை வந்து மற்றவங்க ஈஸியாக சொல்லிடலாம். அதே போன்று உங்களையே வேறு மனிதராக நீங்கள் ஒரு கூண்டில் நிற்க வைத்து உங்கள் நிலை நிலை எப்படி இருக்கிறது, இனி எப்படி மாற வேண்டும், இனி நீங்கள் எப்படி வாழ்க்கை வகுத்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்து அதன்படி மெல்ல மெல்ல செயல்படுங்கள். கிரக அமைப்புகள் அதாவது கடந்த வருடத்தை விட இந்த வருடம் மெல்ல மெல்ல மாறிக்கொண்டு வருகிறது. போன வருஷம் குரு பார்வை இருந்தது.
மன்னிக்கும், போன வருஷம் குரு பார்வை இல்லை. இப்போ குரு பார்வை நேரடியாக குரு பகவான் குருவும் செவ்வாயும் ஒன்பதாம் இடத்தில் இருந்து கொண்டு பாக்கியஸ்தானத்தில் இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. குருவின் ஆசீர்வாதம், குருவோட சக்தி முழுமையாக கன்னிராசி நேயர்களுக்கு எல்லா வயதில் வயதில் மூத்த உடல் உடல்நலம் பாதிப்பு உள்ளவர்கள் அல்லது உடல்நலம் பாதிக்கப்படும் நிலையில் இருப்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் குருவோட பார்வை இருக்கிறதுனால அந்த குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அந்த குரு தோஷம் இல்லை. இப்போ குருவோட பார்வை நேரடியாக இருக்கு. ஆனால் அந்த இடத்துல பாம்பு உட்கார்ந்துன்னு இருக்கு. அதனால உங்களுக்கு வந்து குருவோட சக்தி தெரியவில்லை, குரு செய்யும் நன்மைகள் தெரியவில்லை. ஏன்னா இந்த பாம்பு வீட்டில் இருந்ததுன்னா பயன்ற எண்ணத்தோடவும் நம்ம இருந்தோம்னா நல்ல வீட்டில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி கவனம் போகாது. அந்த பாம்பு எப்போ வெளியே போகும் அதோட எண்ணம் தான் இருக்கும். மிக விரைவில் பாம்பு வெளியே போகும். அடுத்து சூரிய பகவான் பதினோராம் இடத்தில் சூரிய பகவான் தந்தை மூலமாக கன்னிராசினர்களுக்கு சில நன்மைகள் ஏற்படும். பிரிந்த உறவுகள், அதாவது அப்பா அம்மா பிள்ளைகள் மகள்கள் மகன்கள் இப்படி பிரிஞ்சிருந்தாங்கன்னா அக்கா தங்கச்சிங்க அவங்கெல்லாம் சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த நேரம். அதானா சூரியன் தான் தந்தை, தந்தை மூலமாக தான் உயிர் வந்து விநியோகமே ஆகும். எல்லா இடத்துக்கும் பாஸ் பண்ணுறது அது உயிர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவர் தான் சூரிய பகவான். அந்த பகவான் பதினோராம் இடத்தில் அமர்ந்து உள்ளார், நன்மையே. பனிரெண்டாம் இடத்தில், அதாவது விரையாதிபதி பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார், தந்தை மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்படும். பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிரனும் புதனும், தனாதிபதி பாக்யாதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். சில தேவையற்ற மீன் வீண் விரயங்கள், அதாவது மருத்துவ செலவுகள், பண கஷ்டங்கள், ஏதாவது வீட்டில் வந்து இது வந்து வீட்டில் டிவி ரிப்பேர் ஆகிப்போச்சு, போர் போடுற மோட்ரு ரிப்பேர் ஆகிப்போச்சு, போரே உள்ளே கொலாப்ஸ் ஆகிப்போச்சு, ஒரு பக்கம் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணியே ஆகணும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், அது மாதிரி தொடர்ச்சியாக செலவுகள். இதெல்லாம் போனாலும் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லை, ஸ்கூல் ஃபீஸு, அந்த ஃபீஸு, இந்த ஃபீஸு என்று ஒரு மனிதனை பாடாப்படுத்தக்கூடிய இடம், பாடாப்படுத்தக்கூடிய நிலை கன்னிராசினியர்களுக்கு. அடுத்து இது தற்போதைய கிரகணிகள். புதன் மறைந்திருக்கிறார். மறைந்த புதன் நன்மையை செய்வார். இன்னும் சில வாரங்களில் இன்னும் சில வாரங்களில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.
நெட்டு வரல.
புதன் ராசிக்கு அதிபதி உங்கள் ராசியில் அமரப்போகிறார்.
நெட்டு வரல, நான் கொஞ்சம் நெட்டு
நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.
ஏன்னா புதன் இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள அதுக்கப்புறம் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது சுக்கிரன் புதன் எல்லாமே ராசியில் வரப்போகிறாங்க. ராசியில் வந்த அடுத்த மாதம் தனஸ்தானத்தில் வரப்போகிறாங்க. சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறப்போகிறார். பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவீர்கள். சுதந்திரம் கிடைக்கும். சுதந்திரம் கிடைக்க போராடினாங்க இல்லையா, கும்பலாக சேர்ந்து போராடினாங்க. ஆனால் நீங்கள் தனியாக இருந்துக்கின்னு போராடுற எல்லாத்தையும் இழந்துட்ட, எனக்கு மனைவி விட்டு போயிட்டாங்க, கணவன் விட்டு போயிட்டாரு, குழந்தைகளோடு போயிட்டாங்க, வருமானம் போச்சு அப்படின்னு நிறைய பேர் பலவிதமான பிரச்சனைகள் சிக்கி உள்ளார்கள் கன்னிராசினியர்கள். இப்போ உங்களுக்கு என்னென்ன தசை நடக்குதுன்னு நீங்கள் பாருங்கள். முதல்ல வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வாஸ்து சரி பண்ணான்னு ஒரு ஜோதிடரை பார்த்தேன், வாஸ்து சரியில்லை, மாற்றி அமைச்சா எல்லாம் மாறும்னு பார்த்தேன். எவ்வளோ செலவு பண்ணி இந்த ரூமு பூஜை ரூமு மாற்றினேன், சமையல் ரூமு மாற்றினேன், எல்லாம் அவங்க சொல்கிற மாதிரிலாம் சரி, அதுவும் லட்சக்கணக்கில் செலவு, அதுவும் கடத்தோட கட கடனாக செலவாகி வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னு செலவு பண்ண மீண்டும் மீண்டும் சிக்கல் எதுவும் மாறவில்லை. பாருங்க, ஜோதிடத்தில் நமக்கு நல்ல தசை நடந்ததுன்னா, தசா புத்தி நடந்ததுன்னா, நீங்கள் வந்து போய் நீங்கள் அங்கே என் குடிசையில் போய் உட்கார்ந்தா கூட உங்களுக்கு கோபுரத்தில் எப்பவுமே விட்டுடும். அதே நேரம் நல்லா இருக்கும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய வாஸ்து மாற்றங்கள் எல்லாமே உங்களை உச்சத்துக்கு கொண்டு போய் சொல்லும். நேரம் சரியில்லை, அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, ஜென்ம குரு அல்லது விரையாதிபதி திசை, மாரகாதிபதி திசை, இது போன்ற நேரங்கள் நடக்கும் பொழுது அந்த கர்மாவிலிருந்து நாம் தப்ப முடியாது. என்ன செஞ்சாலும் அந்த ஒன்பது கிரகங்கள் தான் செய்யும் செயலை செய்து கொண்டே இருக்கும். இறைவன் வழிபாட்டு மூலம் அந்த கிரகங்கள் அந்த கிரகங்கள் செய்யும் கிரகங்கள் கொடுக்கும் கஷ்டங்களை தடுக்க சக்தி கிடைக்கும். அதுதான் பரிகாரம். அந்த பரிகாரத்தை பண்ணோம்னா நமக்கு சக்தி கிடைக்கும். நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு விரைவில் வரும். கன்னிராசி நேயர்களுக்கு அஸ்தம் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரன் மறையும் பொழுது யோகத்தை கொடுக்கும்.
நெட்டு வரல.
சந்திராஷ்டமம் நன்மை செய்யும் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு. அடுத்து உத்திர நட்சத்திரக்காரர்கள், அந்த உத்திர நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோபம் அதிகமாக வரும், குறைச்சிக்கங்க. நீங்கள் சூரிய பகவானை, லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் யோகம் உண்டாகும், எதிரிகள் விலகுவார்கள். யார் யாரெல்லாம் உங்களுக்கு கெட்டது செய்கிறாங்களோ அவங்களாம் நண்பர்களாகி அவர்கள் மூலம் உங்களுக்கு வருமானம் வரும். சூரிய தசை. சந்திர தசை, அதாவது அஸ்த அஸ்த நட்சத்திரக்காரர்கள் அவங்களுக்கு கொஞ்சம் பய உணர்வு இருக்கும். எதை பார்த்தாலும் பயம் இருக்கும், சைனஸ் இருக்கும், ம மனக்குழப்பங்கள் இருக்கும். அதெல்லாம் நீங்கிறதுக்கு அன்னை பார்வதி அன்னையை வழிபடுங்கள், அம்பிகை அன்னையை வழிபடுங்கள். வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். துர்க்கை வழிபாடு யோகத்தை கொடுக்கும். அடுத்து சந்திர தசைக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் தசை, அங்காரக பகவான், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரக பகவானுக்கு செவ்வாய்க்கிழமை என்று ஆரஞ்சு நிற வஸ்திரம், அந்த செவ்வாய் கிரகத்தின் தானியமான முழு துவரை பருப்பு கொஞ்சம் ஒரு ஐம்பது கிராம் வாங்கி அவர் பாதத்தில் வச்சு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். முருகப்பெருமானை வழிபடுங்கள். உங்கள் ராசிக்கு முரு அது எட்டாம் இடம் செவ்வாய், மூன்றாம் இடம் செவ்வாய் தான். ஆனால் செவ்வாய் திசை நடப்பவர்களுக்கு அந்த திசை மூலமாக நன்மை நடக்க வேண்டும் என்றால், அரசாங்க வேலை கிடைக்க வேண்டும் என்றால், அல்லது அரசாங்கத்திலிருந்து சில பிரச்சனைகள், சில பட்டா வாங்கிறது, இல்லை வீடு சம்பந்தமான பிரச்சனைகள், அல்லது போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனைகள், இதெல்லாம் இருந்தால் தீரத்துக்கு முருகப்பெருமானை வழிபடுங்கள், யோகம் உண்டாகும். அடுத்து நட நடக்கக்கூடிய திசை ராகு திசை. ராகு திசை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இளம் வயதிலே வரும். அந்த இளம் வயதில் வந்து ராகு பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். மேக்சிமம் தொண்ணூறு சதவீதம் கன்னிராசிகளுக்கு ராகு திசை ஒர்க் அவுட் பண்ணும். அதில் பத்து சதவீதம் பேர்களுக்கு தான் வந்து ராகு திசை வேலை செய்யாது. ராகு திசை நடக்குதுன்னா, பணம் வந்ததுன்னா நிலம் வீடு மேலே முதலீடு பண்ணுங்க, பல மடங்கு யோகத்தை கொடுக்கும். ராகு தசை ராகு தசை உங்களுக்கு நல்லது பண்ணுன்னா துர்க்கை அம்மனுக்கு தீபமும், ராகு காலத்தில் ராகு காலத்தில் ராகு கேது ராகுவிற்கு நாலு ராகு காலம் ஞாயிற்றுக்கிழமை அந்த சமயத்தில் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்தால் நிறைய நல்ல மாற்றங்கள், யோக மாற்றங்கள் வரும். ராகு தசையின் போது சில சில தவறான கெட்ட உறவுகள், கெட்ட தொடர்புகள் ஏற்படும். அதை மட்டும் கவனித்து சரி செய்து கொள்ளுங்கள். குரு அதுக்கு அடுத்து வரக்கூடிய திசை குரு தசை. குரு தசையில் கன்னிராசிக்கு பத்து சதவீதம் இருபது சதவீதம் தான் நல்லது செய்யும். மிச்சம் எண்பது சதவீதம் பேர்கள் கன்னிராசிக்காரர்கள் குரு தசை பாடாப்படுத்திவிடும். இது குரு தசையாக இருந்தாலும் குரு புத்தியாக இருந்தாலும், நான் சொல்றது எல்லாம் நீங்கள் புத்தியாகவும் எடுத்துக்கலாம் எல்லா எல்லா தசைக்கும். அப்போது குரு தசைக்கு என்ன செய்யணும்? குரு பகவானை வழிபடணும். புஷ்பராக கல்லை நீங்கள் போடவே கூடாது. கன்னிராசிக்காரர்கள் உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பார்த்துங்க. புஷ்பராக கல்லை விட குரு தசைக்கு குரு பகவானை வழிபட வழிபட யோகம் நிறைய கிடைக்கும். நீங்கள் மஞ்சள் நிற வஸ்திரங்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்து குரு தசைக்கு பிறகு சனி மகாதசை. ஏறக்குறைய ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல சனி மகாதசை கன்னிராசிகளுக்கு வரும். அந்த க அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தசை இருபது வருஷம் நிறைய பாதிப்புகளை கொடுக்கும். ஒரு தசை ஃபுல்லாக கஷ்டத்தை கொடுத்துச்சுன்னா அடுத்து வரக்கூடிய தசை அது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு இருபது வருஷமாக நான் கஷ்டப்படுறேன், எனக்கு ராசியே இல்லாத ராசி, நான் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் நேரம் மாறும் பொழுது அடுத்த தசை மெல்ல மெல்ல சுய புத்தி முடி முடிஞ்சு அடுத்தடுத்த புத்திகள் நடக்கும் பொழுது சனி தசை யோகத்தை கொடுக்கும். சனி தசை மூன்று தலைமுறைக்கு வேண்ட சொத்துக்களை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் மறைந்த ஸ்தானத்தில் இல்லாம் இல்லாமல் இருந்தால். அடுத்து வரக்கூடிய புதன் தசை. புதன் தசை ஏறக்குறைய ஒரு அறுபத்தஞ்சு வயசு மேலே வரும். அந்த அறுபத்தஞ்சு வயசு மேலே புதன் தசை வந்ததுன்னா ஹெல்த் மேலே உஷாராக இருங்க.
நீங்கள் எப்பயுமே ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுறது கன்னிராசினியர்களுக்கு யோகம் உண்டாகும். அதாவது நோயே வராது. ஸ்ரீராமஜெயம் செல் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் உங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் டைமில் எப்பப்பெல்லாம் கிடைக்குமோ ஸ்ரீராமஜெயம் சொல்லும் பொழுது இந்த தோஷங்கள் விலகும். ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி செய் துளசி அர்ச்சனை செய்வது மூலமாக வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். எத்தனை பிரச்சனைகள் உங்கள் தாங்கினா வந்து தாக்கினாலும் உங்களுக்கு அதிலிருந்து விடுதலை கிடைக்கிறதுக்கு ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்க, லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க. கன்னிராசினியர்கள் உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான். அறிவு, இயற்கை அறிவாளி, நீங்கள் பிறவி அறிவாளி. நீங்க படிக்காத மேதை. படிக்கலைனாலும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பேர்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய இயற்கை அறிவு உங்கள் மூளையில் இயற்கையாகவே இருக்கும். கொஞ்சம் யார்கிட்ட யார் யாரெல்லாம் பிடிக்கலையோ அவங்களெல்லாம் ஒதுக்கிடுங்க, உங்கள் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். கன்னிராசினியர்களுக்கு இந்த வருகிற சு அதாவது எல்லோருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எவ்வளவோ அடிமையாக இருந்தோம். அந்த அடிமையாக இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டோம். நம்ம முன்னோர்கள்லாம் தாத்தா பாட்டிலாம் அந்த வேதனை அனுபவிச்சாங்க. இப்போ சுதந்திரமாக இருக்கும். உங்கள் ராசிக்கும் சுதந்திரம் கிடைக்கணும். நீங்கள் நினைச்ச எந்த கல்யாணம் ஆகலையா, கல்யாணம் கல்யாணம் ஆகும். இப்போ குரு சரியாக பார்வை இருக்குது, குரு பார்வை இருக்குது, கண் திருமணமாகும். குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும். மாணவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் உண்டாகும். வேலைவாய்ப்பு கிடைக்க குரு பகவானை வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சி மலரட்டும். வந்தே மாதரம். வணக்கம்.